குடும்பத்துக்காக தன்னோட துணிச்சலையும் கனவையும் கால ஓட்டத்துல மறந்து போன ஒரு பொண்ணு தன்னோட குடும்பத்தாலேயே அவமானப்படுத்தப்படும் போது நாடே திரும்பி பார்க்கிற பெண்ணா தலை நிமிர்வதுதான் 36 Vayadhinile. மலையாளத்துல மஞ்சு வாரியருக்கு ரீஎன்ட்ரியா இருந்த படம் how old are you. அந்த படம் தான் தமிழ்ல ஜோதிகாவுக்கும் ரீஎன்ட்ரி. 10 வருஷமா ஒரே கவர்மெண்ட் ஆபீஸ்ல அழுத்து சலிச்சு கொட்டாவி விட்டுட்டு வேலை பார்த்துட்டு கூட வேலை பார்க்கறவங்கட்டெல்லாம் புரணி பேசிக்கிட்டு பொண்ணு கிட்ட நான் ஒன்னும் ஆன்டி இல்ல அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு மாமனார் மாமியார அன்போடு அரவணைச்சு கணவரை ரொம்பவே பொறுமையா ஹேண்டில் பண்ணி ரொம்ப மெச்சூர்ட் குடும்ப தலைவியா இந்த படத்துல வசந்தி தமிழ்ச்செல்வனாவே வாழ்ந்திருக்காங்க ஜோதிகா. ஏன் பொண்ணும் உன்ன மாதிரியே ஆயிடக்கூடாது, அதனாலதான் அயர்லாந்து கூட்டு போறேன் அப்படின்னு கணவன் சொன்னதை தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அப்ப இவ்வளவு நாள் நான் என்னவாதான் இருந்தேன்னு கேக்குற இடத்துலயும் தன்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் Abhirami கிட்ட குனிஞ்சு குனிஞ்சு உடஞ்சே போயிட்டேன்னு சொல்ற இடத்தையும் கலங்க வைக்கிறாங்க ஜோதிகா. கடைசியில Abhirami உன்னோட வயசு என்னன்னு ஜோதிகாட்ட கேக்குறப்ப that doesn't matter அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோட சாதனை பெண்ணா நடக்கிற இடத்துல அப்ளா சொல்றாங்க ஜோதிகா. படத்துல ரொம்பவே செல்பிஷ் கணவனா நடிச்சிருக்காரு Rahman. சாலை விபத்துல தான் செஞ்ச தப்புக்கு தன்னோட மனைவியை மாட்ட வச்சுட்டு வெளிநாடு செல்லணும் அப்படின்ற அளவுக்கு செல்பிஷா இருக்காரு. ரகுமான வில்லனா காட்டணும் அப்படின்றதுக்காகவே சுயநலக்காரரா காட்டியிருக்கிறது ரொம்பவே செயற்கையான விஷயமா தெரியுது. அம்மா உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா கிளவி ஆயிடுவோமா அப்படின்னு சொல்ற இடத்துலயும் ஜனாதிபதி கிட்ட என்ன கேள்விதான் கேட்டேன்னு கெஞ்ச கெஞ்ச சொல்லாம அவங்கள அழிய விடுற இடத்துலயும் இப்ப இருக்கக்கூடிய டீனேஜ் பெண்களை நினைவுபடுத்துறாங்க ஜோதிகாக்கு மகளா நடிச்சிருக்க அமிர்தா. நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு காய்கறியிலையும் விஷம் கலந்திருக்கு அப்படின்னு இளவரசி சொல்லக்கூடிய இடம் நமக்கு முதலியே தெரிஞ்சிருந்தாலும் அதிர்ச்சியை உண்டாகுது. நம்ம ஊர்ல விஷத்தை பார்த்தெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க, விலைய கேட்டாதான் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்ற உண்மை முகத்துல அறியக்கூடிய விஷயமா இருக்கு. ரொம்பவே கூட்ட நெரிசலான சென்னை போன்ற மாநகரங்கள்ல மொட்டை மாடி விவசாயம் செய்யலாம்னு சொல்றாங்க. 1500 ஏக்கர்ல விவசாயம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு சந்துல இருக்க 10 வீடை காமிக்கிறதுலாம் ரொம்பவே ஓவர். இந்த காலகட்டத்துல அபார்ட்மெண்ட் கலாச்சாரம் பெருகிட்டு வர மாநகரங்கள்ல மொட்டை மாடி விவசாயம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நடக்கல, இனிமே ஓட ஆரம்பிக்கிறேன். எங்க காலகட்டத்துலாம் 1-2 தான் பழுக்கும். ஆனா இப்போ இன்டர்நெட்டை பார்த்து எல்லாமே பழுத்துடுது. நான் தனியா பிறந்தவன்ற குறை எனக்கு இல்ல, I'm born with pain. கல்யாணம் ஆன பொண்ணுங்களோட கனவுக்கு காலாவதியை நிர்ணயிப்பது யாரு? எல்லாத்தையும் உட்கார வச்சு விமர்சிக்கிற தலைமுறையாவே மாத்திட்டோன்னு படம் முழுக்க வர வசனங்கள் யோசிக்க வைக்குது. படத்துல முக்கியமான பிளஸ்ஸா இருக்க ஒரு விஷயம் விஜயோட வசனங்கள். சந்தோஷ் நாராயணோட இசை வந்து பின்னணியில உறுத்தல் இல்லாம இசைக்குது. படத்துல முன்பாதியில சர்ப்ரைஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தேவையில்லாம சில காட்சிகள் வச்சிருக்கிறது அலுப்ப உண்டாக்குது. சில காட்சிகள் நாடகம் போன்ற எஃபெக்டாவும் இருக்கு. ஆனா 35 வயசு கடந்த பெண்கள் தங்களோட வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை ரொம்பவே அழகாவும் அழுத்தமாவும் எல்லார் மனதிலையும் பதியும்படி பண்ணிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் ரோஷன் ஆண்ட்ரூஸ். திருமணமான பெண்களுக்கு கணவன் குழந்தைகள் மட்டும் இல்லாம அவங்களுக்கும் கனவு இருக்கு அப்படின்றத மறந்துட்டா அவங்க குடும்பத்தாரே மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால 36 வயது நிலை பெண்கள் மட்டும் இல்ல, பெண்களுக்கு அவங்களோட வழியில வழிவிடக்கூடிய ஆண்களும் நிச்சயம் பார்க்க வேண்டிய படம் தான் இந்த 36 Vayadhinile.